Hi friends, welcome to Lithi's Photobucket. நான் வந்துட்டு இந்த amavaasai பர்டிகுலராக கும்பிடுவாங்க இல்லையா? ஸோ மீன், முட்டை, சிக்கன், மட்டன் அதெல்லாம் எதுவுமே சாப்பிடக்கூடாது, கவிச்சி ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நான் அந்த மாதிரி டைப் கிடையவே கிடையாதுங்க. நான்வெஜ்லாம் நல்லாவே சாப்பிடுவேன். ஸோ அன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கோம் சாப்பிட போகிறோன்னா சாப்பிட வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரியான ஆள் தான். ஸோ அன்றைக்கி ஸ்பெஷலாக தலை குளித்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி இந்த படையல் வைக்கிறது, காக்காய்க்கு சோறு வைக்கிறது, அந்த மாதிரியான ஆள் நான் கிடையவே கிடையாது. அப்புறம் எதுக்காக நீங்கள் வந்துட்டு தம்ப்நெயிலில் இந்த மாதிரி போட்டிருக்கீங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. சொல்கிறேங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அமாவாசைங்கிறது மாமியார் வீட்டில் கும்பிடக்கூடிய ஒரு விஷயம். ஸோ மாமனார் மாமியார் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் கும்பிடுவாங்க இல்லையா? பட் அதை கும்பிடக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்த மருமக, சரியா? அவங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிற இந்த சமூகம் அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்காக அந்த பொண்ணு கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கூட பிறந்த அண்ணன் தம்பி, அவங்க ஒய்ஃப் அண்ணிங்கிறவங்க வருவாங்க இல்லையா, தம்பி ஒய்ஃபு, அவங்க கும்பிட்டுக்கலாம், ஓகே சரிங்களா? இது நியாயமான விஷயந்தான், சரி பண்ணலாம். சப்போஸ் அந்த பொண்ணுக்கு அண்ணன் தம்பியே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அண்ணியே வரப்போகிறதில்ல. அப்போது அந்த அப்பா அம்மாவுக்காக யார் செய்வா? இந்த ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம் இது இல்லையா? இதை வந்துட்டு செய்யாமல் அனாதையாக அவங்கள விட்டுற முடியுமா? நம்ம சொல்லுங்கள் பார்ப்போம். இறந்தவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சின்ன மரியாதை, அதை கூட வந்துட்டு பண்ணக்கூடாது அந்த பொண்ணு அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்பவே எனக்கு உறுத்தலாக இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இது வந்துட்டு இதுக்கு ஒரு சொல்யூஷன் பெரியவங்க நமக்காக கொடுத்துட்டு போயிருக்கலாம் இல்லையா? ஏன் கொடுக்கலைங்கிறது எனக்கு நிஜமாவே தெரியல. எனக்கு அப்பா இல்லைங்க. ஸோ எங்கள் அப்பாவுக்காக செய்யணுன்றது எனக்கு ஆசை. ஏன்னா எனக்கு அண்ணன் தம்பி யாரும் கிடையாது, யாரும் வந்து பண்ண போகிறதில்ல. ஆனால் வந்துட்டு நான் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எனக்கு மாமனார் மாமியார் இருக்காங்க. ஸோ எனக்கு வந்துட்டு ரொம்ப வருஷமாக செய்யணும் எங்கள் அப்பாவுக்காக வைக்கணுன்றது ஆசை. பட் பண்ணக்கூடாதுன்ற ஒரே காரணத்தினால நான் எனக்கு வேண்டிய 2-3 பேர்கிட்ட ரொம்ப கேட்டு கேட்டு பார்த்து ரெக்வஸ்ட் பண்ணி வேறு ஏதாச்சும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கவும் அவங்க சொன்ன சொல்யூஷன் தான் வந்துட்டு இது. ஸோ உங்களுக்கு அதை தான் காட்ட போகிறேன் நான். நாம் மற்றவங்கள போல் இல்லாமல் பார்ஷியலாக வந்து கும்பிட்டுக்கலாம். எப்படின்னா முத நாளே வந்துட்டு வீடெல்லாம் தொடச்சி இடித்து சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். காலையில் எழுந்திரிச்ச உடனே டக்குன்னு நமக்கு வேலை முடிஞ்சிடும். ஸோ காலையிலேயே தலைக்கும் குளிச்சு முடிச்சாச்சு. செடிக்கு எல்லாத்துக்குமே நான் தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். துளசிலாம் வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாத்துக்குமே தண்ணி ஊற்றியாச்சு.
நம்ம லேடிஸ்லாம் தலை குளிச்சா தலை காய வைக்கிற ஒரு ப்ராசஸை மறந்துடுவோம். ஸோ நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தேன். பட் இப்போ எல்லாம் விட்டுறது கிடையாது. ரீசன் வந்து எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அப்புறம் நான் தான் கஷ்டப்படுவேன். அதனால் நான் காய வச்சுருவேன், கம்பல்சரியாக காய வச்சுருவேன். நீங்களும் ஸ்கிப் பண்ணாதீங்கப்பா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா எனக்காக ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா தலையை காய வைக்கிறதுக்காக. ஸோ அவளுக்கு வந்து நார்மலாகவே முடி ரொம்ப பிடிக்கும். நீளமாக முடி வச்சுக்கிறது அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அவள் வந்துட்டு எனக்காக தலையை வந்துட்டு காய வைக்க ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா பாருங்கள். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த பல் கிளிப் வந்துட்டு கொஞ்சம் இஷ்யூவாக தாங்க இருக்குது. நமக்கு முதுகில் இங்கே கழுத்துலையெல்லாம் குத்தி ரத்தம் வந்து தேவையில்லாத பிரச்சனை. ஸோ பார்த்துக்கோங்க. சாப்பாடு ஒரு பெரிய பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா காலையில் குழந்தைக்கு சாப்பாடு கட்டும்போது சேர்த்து நம்ம சமைக்கிற மாதிரி இருக்கும். சாம்பார் ரசம் எல்லாமே வைக்கணும். பட் நான் ரசம் மட்டும் தான் வச்சுருக்கேன். சாம்பார் வைக்க முடியாத காரணத்தினால வைக்கலை. ஸோ அது கூடவே ஜவ்வரிசி போட்டு பாயசம் டக்குன்னு ரெடி பண்ணியாச்சு. அப்பளம் பொரித்து வச்சாச்சு. ஸோ வடை அப்புறம் காய் இதெல்லாம் பண்ணல. வாழைக்காய் வந்துட்டு கம்பல்சரின்னு சொன்னாங்க. பட் என்கிட்ட இல்லை, அதனால் நான் பண்ணலைங்க. ஸோ இதில் நான் சொல்ல வர விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ நம்ம மன திருப்திக்காக நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை தாராளமாக செஞ்சு காக்காய்க்கு போய் வைக்கலாம். கண்டிப்பாக காக்கா வந்து சாப்பிடும். இந்த மிஷனில் நான் மட்டும் இல்லைங்க, என் பொண்ணும் கூட சேர்ந்துக்கிட்டா. ஸோ கண்டிப்பாக நானும் காக்காய்க்கு சோறு வைப்பேன்னு சரியான அடோங்க. காக்காவை கூப்பிடுங்க. கூப்பிடு, இன்னும் 2 தடவை கூப்பிடு. நான் கூப்பிடவா? கா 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 கூப்பிடுங்க. அம்மாவோட சாப்பாடு, பாப்பாவோட சாப்பாடு, ஓகேயா? ஆ சரி சரி, வா போலாம் வா. காக்கா சாப்பிட்ருமா? சாப்பிட்டு பறந்து பறந்து போயிருமா? சரி சரி.
போதும் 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 போதும். காக்கா அங்கேயா உட்காந்துருக்கு? இல்லை வரும், அது பறந்து வரும், வெயிட் பண்ணு. வா நம்ம போவோம். காக்கா அங்கே வரும், காக்கா வரட்டும், அதுவா வரும் வா.
அவ்வளோதாங்க. பார்ஷியலாக amavaasai கும்பிட்டாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, என் அப்பாவை கும்பிட்டாச்சு. ஸோ நான் பயங்கர ஹாப்பி. என்னோடய திருப்திக்காக நான் பண்ணியிருக்கேன். சிம்பிளாக தலை குளித்து ஒரு வெஜ்ஜு என்ன முடியுமோ வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சமைச்சு காக்காய்க்கு வச்சு அந்த காக்கா சாப்பிட்டதை பார்த்ததுக்கப்புறம் ஒரு திருப்தியாக இருக்குது. ஸோ இது வந்துட்டு மாதம் மாதம் ஒரு நாள் மட்டும்தானே, அந்த ஒரு நாள் கண்டிப்பாக பண்ணலாம். பண்ணும்போது எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கிது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி செய்கிறதுனால எந்த தப்புமே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.